GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரைக்கு அருகே அமைந்துள்ளது கச்சனூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் 32 வயதான தீபா. இவருக்கும் தர்மபுரி மாவட்டம் கம்பைநல்லூரைச் சேர்ந்த மாதேஷ் என்பவருக்கும் கடந்த 13 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு 12 வயதில் ஒரு மகனும் 10 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இந்த தம்பதிக்கு திருமணமான சில ஆண்டுகளிலேயே கணவன் மனைவிக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதன் நீட்சியாக தீபா தனது கணவரை விட்டு பிரிந்து கடந்த 4 ஆண்டுகளாக கஞ்சனூரில் உள்ள தாய் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்த சூழலில் தீபாவின் கணவர் மாதேஷ் கடந்த ஆண்டு உடல்நலக்குறைவால் இறந்துவிட்ட நிலையில் தீபாவிற்கு பல்லசூலக்கரையைச் சேர்ந்த கௌதம் என்ற 22 வயது இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தாய் வீட்டில் இருந்த தீபா கடந்த மாதம் தான் போச்சம்பள்ளியில் இயங்கி வரும் ஓலா கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். கடந்த 2ஆம் தேதி இரவு வழக்கம் போல் கம்பெனி வேலைகளை முடித்துக் கொண்டு தீபா தனது டூ வீலரில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது இரவு 9 மணியளவில் கௌதமை செல்போனில் தொடர்பு கொண்ட தீபா என்னை 2 பேர் பின்தொடர்ந்து வருவதாக பதற்றத்துடன் கூறியிருக்கிறார். அதற்கு நீங்கள் மெதுவாக செல்லுங்கள், நான் உங்கள் பின்னால் வருகிறேன் என கூறிவிட்டு கௌதம் தனது டூ வீலரில் பின்தொடர்ந்து வந்துள்ளார். இந்த சூழலில் கஞ்சனூர் முருகன் கோவில் அருகே சென்ற தீபாவை மர்ம நபர் ஒருவர் கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இதற்கிடையில் தீபாவின் செல்போனில் இருந்து கௌதம் எண்ணிற்கு போன் வந்துள்ளது. எதிர் திசையில் தீபா பேசவில்லை, மிதுன் என்ற நபர் பேசியுள்ளார். அவர் பேசும் பொழுது தீபாவின் அடலல் சத்தம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதை கேட்டவுடன் கௌதம் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் இருந்த தீபா 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தியால் குத்தப்பட்டு சடலமாக கிடந்துள்ளார். தகவலறிந்து வந்த கல்லாவி போலீசார் தீபாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அப்போது அங்கிருந்த தீபாவின் உறவினர்கள் அவரது உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறினர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கௌதமிடம் விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. தீபாவுக்கு திருமணமான சில ஆண்டுகளிலேயே கம்பைநல்லூர் பகுதியைச் சேர்ந்த மிதுன் என்ற 30 வயது இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் தீபாவிற்கும் அவரது கணவர் மாதேசுக்கும் தகராறு ஏற்பட்டு இருவரும் தனித்தனியாக வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் தான் தீபாவிற்கு கௌதமுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மிதுனுடன் பேசுவதை தீபா தவிர்த்துவிட்டு அவருடனான தொடர்பை முழுமையாக துண்டித்துள்ளார். இதனால் ஏற்பட்ட தகராறில் தீபாவை மிதுன் தான் கொலை செய்தார் என்பது தெரிய வந்தது. மேலும் தீபாவிடம் பேசுவதற்காகவே மிதுன் புது சிம் கார்டு ஒன்றை வாங்கியுள்ளார். அந்த எண்ணை மொபைல் டவர் மூலம் ஆய்வு செய்ததில் தீபாவை மிதுன் கொலை செய்துவிட்டு தப்பியோடியது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு மிதுனை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.